வெங்காயத்தோல் போட்டு கொஞ்சம் மண் போட்டுக்கிறேன். பாருங்க, காஞ்ச இலை, வெங்காயத்தோல், கீரை, காய்கறி இது எல்லாமே இதில் போடுறேன். இப்போ மண் கொஞ்சம் தூவிக்கிறோம். இப்படி பாதி அளவுலேருந்து முக்கால்வாசி அளவு நம்ம பண்ணிக்கணுங்க. எங்கள் தோட்டத்தில் இருக்கிற இலைங்கெல்லாம் போட்டிருக்கேன். டேபிள் ரோஸு அந்த மாதிரி வேண்டாத இலைகளெல்லாம் ஒரு கைப்பிடி மண்ணை போட்டுக்கிறோம். இதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன இருக்கோ பிளாஸ்டிக் தவிர இந்த மாதிரி நிரப்பிக்கோங்க. மூக்குத்தி அவரை ஒரு 3 விதையை ஊற வச்சுது. இதில் நம்ம ஒரு 2 இன்ச் அளவு போட்டு இதை எல்லாத்துலேயும் வைக்கலாம். 3 அவரையும் இப்போ மூடிடலாம் எல்லாத்தையும். அடுத்த ஸ்டேட்டஸ் பார்ப்போம். இதையும் மூடிடலாம். இது பாருங்க, மூக்குத்தி அவரை எவ்வளோ பாருங்க கொத்தாக வந்திருக்கு. இது ஒரு சாதாரண 20 லிட்டர் வாட்டர் கேனில் தாங்க வச்சுருக்கேன். அதில் பாருங்கள் எவ்வளோ காய் நீட்டாக வளர்ந்துருக்கு. 0% பண்ணுங்க. அங்கங்கே பாருங்கள் தொங்குது. இது பார்த்திங்கன்னா நார்ச்சத்து இருக்குங்க. மலச்சிக்கலை வந்து தடுக்குங்க இது. அது தவிர செரிமான பிரச்சனைக்கு தீர்வுங்க. இதில் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிஜன் இருக்குங்க. உடலை வந்து பாதுகாக்குது. இதில் விட்டமின் சி, இரும்பு சத்து, கால்சியம்மு இவ்வளவும் நிறைஞ்சிருக்குங்க. எடையை குறைக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறந்ததுங்க. ஏன்னா இது கலோரி குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாக இருக்குங்க. அதனால் எடையை குறைக்கிறவங்களுக்கு சிறந்தது. ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்துங்க இந்த மூக்குத்தி அவரை. நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இது எனக்கு குரூப்பில் கிடச்சிதுங்க. நானும் மற்றவங்களுக்கு பகிர்ந்திருக்கேங்க. இது வந்து நீரழிவு நோய்க்கு சிறந்ததுங்க. இதயத்தை வந்து பாதுகாக்குதுங்க. ஏன்னா இதில் பொட்டாசியம் இருக்கிறதுனால ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதயத்தை பாதுகாக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குங்க. இது மூளை செயல்பாடை வந்து நல்லபடியாக வச்சுக்கோங்க, ஆரோக்கியமாக வச்சுக்கோ. இவ்வளவு வந்து விட்டமினும் தாதுக்களும் நிறைஞ்சதுங்க இந்த மூக்குத்தி அவரை. என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா நான் 0% செஞ்சுருக்கேங்க எல்லாமே. அதனால் நீங்களும் தாராளமாக வளர்க்கலாம். இதுக்கு உரம்னு பார்த்தீங்கன்னா நான் ஸ்பெஷலாக எதுவும் கொடுக்கலங்க. வீட்டில் இருக்கிற அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, வாழைப்பழ கரைசல் அந்த மாதிரி தாங்க ஊற்றிருக்கேன். இதை பார்த்து ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி இது இந்த இதில் வந்து நான் 20 லிட்டர் வாட்டர் கேனில் வந்து வச்சுருக்கேங்க. இது பார்த்திங்க.